உங்களுடைய கட்சியினுடைய அமைச்சருங்க அவர் வந்து எனக்கு வந்து நிதி இல்லை, திறன் கிடையாது, என்னுடைய துறையில வந்து அதிகாரம் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக கேவலமான ஒரு ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு.
அந்த அது
ஏன் நீங்க களத்துல பார்க்கல பார்க்கலன்னு திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லா மீடியாக்கள்லயுமே இந்த ஒரு கேள்வி கட்டமைக்கப்பட்டு வருது. முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் உங்க தொகுதிக்கு எப்ப வந்தார் லாஸ்டா? உதயநிதி ஸ்டாலின் எத்தனை இடத்துல போய் பார்த்திருக்காரு? துணை முதலமைச்சர் தானே அவரு. எல்லா தொகுதிகளையும் விசிட் பண்ணியிருக்கிறாரா? தொகுதியில நின்று ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் வந்து பாக்குறாங்களா? களத்துக்கு வராங்களா? மக்களை சந்திக்கிறாங்களா? ஏன் நம்ம இதை கேள்வி கேட்க மாட்டோம்? கனிம வள கொள்ளை நடக்குதா? இங்க திருடுகள் நடந்து கொண்டு இருக்கிறதா? வளங்கள் சுரண்டப்படுறதா போய் பேசினாரா? என்ன பண்ணாரு? இருட்டுக்கடை அல்வால போய் அல்வா சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஐயா நான் மாதம் 30 நாளும் வேலைக்கு போற மாதிரி தொகுதியிலே தான் ஐயா இருக்கிறேன், மக்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொன்னா அவர் நம்பிடுவாரா? அவர் மக்கள்கிட்ட விசாரிக்க மாட்டாரா? எல்லா கட்சியினருமே வந்து எங்களுடைய கட்சிக்கு வரணும், தமிழக வெற்றி கழகத்துல செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சியினர் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே எங்க கூட கூட்டணி வரணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறாங்க. விசிகா கேள்வி கேட்குது, அதே போல விசிகா வந்து நட்பு சுட்டுவாங்க, கேள்வி கேட்கறாங்க, நட்பு ரீதியில வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளார்ந்து அவர்களுக்கு வந்து இந்த ஆட்சியின் மேல அதிருப்தி இருக்குது. இல்ல ஒரு பண மோசடியில ஒரு பெண்ணுக்கு வந்து மெசேஜ் அனுப்பின விஷயங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல மாட்டியிருக்கிறாரு. அவரை கொண்டாந்து தவெகவினோட நிர்வாகி மேல பாலியல் புகார்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைவர் விஜய் அவர்களை எப்போ களத்தில் பார்க்கலான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல,
ஏன் நீங்க களத்துல பார்க்கல பார்க்கலன்னு திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லா மீடியாக்கள்லயுமே இந்த ஒரு கேள்வி கட்டமைக்கப்பட்டு வருது. களத்துல பார்க்கல, களத்துக்கு வரல. நான் என்ன சொல்றேன், நீங்க முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் உங்க தொகுதிக்கு எப்ப வந்தார் லாஸ்டா?
எங்க தொகுதிங்கன்னு இந்த ஏரியா கேட்குறீங்க.
உங்க தொகுதிக்கு நீங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய தொகுதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடைசியா எப்ப வந்தாரு?
ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
வந்தாரு. வந்து என்ன பண்ணாரு?
ஒரு திட்டத்தை துவக்கி வைக்கிறதுக்கு வந்தாங்க.
அதாவது மக்கள்கிட்ட விசாரிக்கிறாரா? மக்கள்கிட்ட வந்து பிரச்சனை என்னன்னு கேட்கிறாரா? உங்க தொகுதி பிரச்சனை கேட்டாரா? இல்ல எம்எல்ஏ வந்து எத்தனை தடவைக்கு ஒரு தடவை வந்து உங்களோட தொகுதி பிரச்சனை கேட்கிறாரு? எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை வராரு? அட்லீஸ்ட் மாசம்ன்றதே அதிகம், ஒரு வாரம் வாரம் வரணுமா இல்லையா? ஒரு தொகுதி எம்எல்ஏ வந்து அந்த மக்களை சந்திக்கணுமா இல்லையா? வராரா? துணை முதலமைச்சர் வராரா? அமைச்சர்கள் வராங்களா? தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா தொகுதிகளுக்குமே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து போய் பார்த்துட்டாரா? எத்தனை இடத்துல போய் பார்த்திருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலின் எத்தனை இடத்துல போய் பார்த்திருக்கிறாரு? துணை முதலமைச்சர் தானே அவரு. எல்லா தொகுதிகளுக்கும் விசிட் பண்ணியிருக்கிறாரா? அமைச்சர்கள் போய் பார்க்கறாங்களா? தொகுதியில நின்று ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் வந்து பாக்குறாங்களா? களத்துக்கு வராங்களா? மக்களை சந்திக்கிறாங்களா? ஏன் நம்ம இதை கேள்வி கேட்க மாட்டோம்? திட்டமிட்டு எங்க தலைவர் செயல்பட்டு இருக்கிறாரு, எல்லா பிரச்சனைகளுக்கும் வாய்ஸ் கொடுக்குறாரு, தேவையான இடங்கள்ல மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கிறாரு, மேடைகள்ல பேசுறாரு, மக்கள் பிரச்சனை எடுத்து வந்து இந்தியா அளவுல நீ திரும்பி பார்க்க வைக்கிறாரு. இந்த போயில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது. சட்ட ரீதியாக சில முன்னெடுப்பு இருக்காரு. இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாக்கு எதிராக சட்ட ரீதியான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம், அதுல வெற்றியும் கண்டிருக்கிறோம். எல்லா வகையிலையும் பணியாற்றிட்டு இருக்கிறாரு. திரும்ப திரும்ப இது ஏன் கட்டமைக்கப்படுது, இது யாரால கட்டமைக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். திமுக காரன் பேசிடுறான், இணையதளத்துல வந்து 4 கைக்கூலியில வச்சு பேசிடுறான் அப்படின்னு அதே கேள்வி நம்ம முன்னெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அமைச்சர்களும் துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் தொகுதிக்கு வராங்களா?
திருநெல்வேலிக்கு போறாரு, கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அங்க போய் பார்த்தாரா? அந்த மக்கள்கிட்ட பேசினாரா? கனிம வள கொள்ளை நடக்குதா, இங்க திருடுகள் நடந்து கொண்டு இருக்கிறதா, வளங்கள் சுரண்டப்படுறதா போய் பேசினாரா? என்ன பண்ணாரு? இருட்டுக்கடை அல்வால போய் அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இதை ஏன் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்? ஏன் ஸ்டாலின் அவர்கள் களத்திற்கே வர மாட்டேங்கிறாரு? ஏன் முதலமைச்சர் வந்து மக்களை சந்திக்க மாட்டாரு? ஏன் துணை முதலமைச்சர் களத்துக்கு வர மாட்டாரு? ஏன் துணை முதலமைச்சர் மக்களை சந்திக்க மாட்டாரு? ஏன் எந்த மீடியாவும் கேட்கறது கிடையாது? அப்ப முதல்ல ஆட்சி அதிகாரத்துல மக்கள் உட்கார வச்சிருக்காங்கல்ல,
இல்லை, ஒரு சில இடங்கள்ல இந்த அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள் வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க.
அரசு வருவாரு, கொடி அசைத்து திறந்து வச்சுட்டு போயிடுவாரு, திட்டத்தை கல்வெட்டு திறந்து வச்சுட்டு போயிடுவாரு. இதனால யாருக்கு என்ன பயன் இருக்கு? அதை நீங்க காணொலி காட்சி மூலியமா திறந்துட்டு போயிடலாமே. மக்களை போய் சந்திக்கணுமா இல்லையா? மக்கள் பிரச்சனைகளை கேட்கணுமா இல்லையா? தொகுதி பிரச்சனைகளை கேட்கணுமா இல்லையா? எம்எல்ஏ அந்த தொகுதியில சரியா செயல்படுறாரான்றது அவருக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க, எப்படி தெரியும் ஒரு முதலமைச்சருக்கு? எம்எல்ஏ சொல்றது எல்லாமே வேத வாக்காயிடுமா? ஒரு எம்எல்ஏ போயிட்டு, ஐயா நான் மாதம் 30 நாளும் வேலைக்கு போற மாதிரி தொகுதியிலே தான் ஐயா இருக்கிறேன், மக்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொன்னா அவர் நம்பிடுவாரா? அவர் மக்கள்கிட்ட விசாரிக்க மாட்டாரா? இல்ல துணை முதலமைச்சர் விசாரிக்க மாட்டாரா? இல்ல அமைச்சர்கள் விசாரிக்க மாட்டாங்களா? மக்கள்கிட்ட போய் அவங்க கேட்கவே மாட்டாங்களா? என்ன மாதிரியான அரசியல் இது? முதல்ல எந்த மக்களால வாக்குகளை பெற்று நீங்க இன்னைக்கு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களோ, அந்த ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கீங்களோ, 10 கார் 15 காரோட நீங்க கான்வாயில போறீங்களோ, அதெல்லாம் அந்த மக்கள் கொடுத்தது. அப்ப நீங்க வந்து திட்டத்தை திறந்து வைக்க மட்டும்தான் நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன், 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன்னா அந்த மக்களை எப்ப சந்திப்பீங்க? தேர்தல் வரும்போது சந்திப்பீங்களா? தேர்தலுக்கு மட்டும் ஒரு 4 நாள் முன்னாடி போயிட்டு ஓட்டு கேட்டு வருவீங்க. திராவிட மாடல் ஆட்சி, உங்களுடைய ஆட்சி, நான் வந்தேன்னா இந்த ரகசியம் தெரியும், இதன் மூலமா நான் உங்களுக்கு நல்லது செய்வேன், ரகசியத்தை பேசிட்டு வந்துருவீங்களா? எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்துவீங்க மக்களை? தினம் தினம் மக்களோடு நிற்க வேண்டியவர்களை நம்ம கேள்வி கேட்கறதே கிடையாது. தினம் தினம் மக்களை சென்று சந்திக்க வேண்டியவர்கள் நம்ம கேள்வி கேட்கறது கிடையாது. அவர்களுக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்கு? அதுக்கு தானே நீங்க ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்காங்க. சொல்லுங்க. அவங்க கட்சி ஆட்களே, அவருடைய கட்சியினுடைய ஸ்பீக்கர் பேசினாரா இல்லையா மேடையில? என்ன பேசினாரு? முதலமைச்சர்னா யாரு? முதலமைச்சர்னா யாரு? என் தெருவில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய பணியாள் தான் முதலமைச்சர்னு பேசினாரா இல்லையா? நாங்களா பேசணும்? திமுகவினுடைய பேச்சாளர் தானே பேசினாரு. அப்புறம் ஏன் போல, ஏன் போய் மக்களை பார்க்கல? நாங்க என்ன உங்களை வந்து உங்க பேச்சாளர் சொன்னது போல வந்து காவா அரைச்சிச்சுன்னா அதை எடுக்கவா சொன்னோம்? இல்லையே. மக்களை சந்திச்சீங்களா? நீங்க களத்துக்கு வந்துட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்துல இருக்க இவங்களே இன்னும் களத்துக்கு வரலையே, ஏன் நம்ம கேட்க மாட்டோம்? அப்ப இது திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகிற ஒன்று, அதை நம்ம செய்ய வேண்டாம்னு நான் சொல்றேன். மிக தெளிவாக எங்க தலைவர் வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு, மக்கள் பிரச்சனையை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. தொகுதி வாரியாக அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடமிருந்து உங்க தொகுதியில என்ன மக்கள் பிரச்சனை இருக்கு, நீண்ட காலமா என்ன பிரச்சனை இருக்கு, சமீபத்தியமா என்ன புது பிரச்சனைகள் வந்திருக்குது, மக்களுடைய உடனடி தேவை என்ன, நீண்ட கால தேவை என்ன என்பது ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் கன்சால்டேட்டா எங்க தலைவர் வாங்கிட்டு இருக்கிறார்.
அந்தந்த தொகுதி நிர்வாகிகளை அழைத்து வைத்து அந்த பிரச்சனையை பத்திலாம் பேசிட்டு இருக்கிறார், டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருக்கிறார். இது எல்லாமே பேக்ரவுண்ட்ல நடந்துகிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த பணிகள்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் மக்களை சந்திக்கும் பொழுது அந்த மக்கள் பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணணும், அந்த மக்கள்கிட்ட அது குறித்து நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல மிக தெளிவா பல திட்டங்களோட நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். ஆனா ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க முதல்ல களத்துக்கு வர சொல்லுங்க. அதற்கு பிறகு நீங்க எதிர்கட்சிகள் எல்லாரையும் பத்தி இந்த கேள்வி கேட்கலாம்.
ஓகே. நாம் தமிழ் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, வேற கட்சிக்கு போறதா என் தம்பி கட்சிக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்கு வந்து ஆள் சேர்க்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, இன்றைக்கு பல்வேறு கட்சியினருமே வந்து எங்களுடைய தலைவருடைய செயல்பாடுகளை பார்த்து, எங்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளை பார்த்து எங்களை நோக்கி வருவதற்கு தயாரா இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து விருப்பப்படுறாங்க. அதனுடைய வெளிப்பாடை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவரே வந்து பல மேடைகள்ல வந்து அவங்க கட்சியினரே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து தவெகவுக்கு வராங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் அவர் வந்து இந்த விஷயங்களை சொல்றாரு அப்படின்றப்போ நம்ம வந்து அதை வந்து பெருசா பார்க்கல. ஏன்னா அவர் இன்றைக்கு ஒன்று சொல்லுவாரு, நாளைக்கு இன்னொன்று சொல்லுவாரு, அதுக்கு மறுநாள் இன்னொன்று மாத்தி பேசுவாரு. ஸோ இன்னைக்கு இந்த கருத்து சொல்லியிருக்கிறாரு அவ்வளவுதான் அப்படின்றப்போ நம்ம அதுல எதுவும் கமெண்டபிளா எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இப்படி ஒரு விஷயத்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லா கட்சியினருமே வந்து எங்களுடைய கட்சிக்கு வரணும், தமிழக வெற்றி கழகத்துல செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சியினர் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே எங்க கூட கூட்டணி வரணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனா கால சூழலுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு உடனடியாக செய்யக்கூடிய சூழல் அவங்க கிடையாது. ஆனா தேர்தல் நெருங்கும் போது நீங்க பாப்பீங்க எத்தனை பேர் இவங்களுடைய கூட்டணி கணக்கெல்லாம் உடைய போகுது, திமுகவுடைய கூட்டணி கணக்கெல்லாம் பூஜ்ஜியமாக போகுது. மக்களும் அதை பூஜ்ஜியமாக்குவார்கள், கூட இருக்கவங்களும் அதை ஆக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கு நீங்க திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே அந்த ஆட்சியை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, விசிகா கேள்வி கேட்குது. அதே போல விசிகா வந்து நட்பு சுட்டுவாங்க, கேள்வி கேட்கறாங்க, நட்பு ரீதியில வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளார்ந்து அவர்களுக்கு வந்து இந்த ஆட்சியின் மேல அதிருப்தி இருக்குது. அதை வெளியில பேச முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க.
ரீசெண்டாக இப்போ இந்த நாங்குநேரி சம்பவத்தில் அந்த மாணவன் திருப்பி தாக்கப்பட்டது
ஆமா, திரும்பி தாக்கப்பட்ட விவகாரத்திலேயே வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற கூட்டணி கட்சியினருமே சட்டமன்றத்திலேயே வந்து எங்களுக்கு திட்டங்கள் வரல, எங்களுக்கு வந்து திட்டங்கள் வரல, நாங்க பேசுறதை வந்து கேட்க மாட்டாங்க, பதில் வர மாட்டேங்குது, எங்களை அவமானப்படுத்துறாங்க போன்ற செய்திகள் எல்லாமே நம்ம தினம் தினம் படிச்சுட்டு இருக்கிறோம்.
வேல்முருகன் அவர்கள். அமைச்சர் பிடிஆர் அவர்கள் பேசுறப்போ அப்பாவு குறுக்கிட்டு பேசுறாரு. அப்பாவு அவர்கள் வந்து எக்கச்சக்க
எங்க ஒரு ஆளுங்கட்சி அமைச்சருங்க, உங்களுடைய கட்சியினுடைய அமைச்சருங்க, அவர் வந்து எனக்கு வந்து நிதி இல்லை, திறன் கிடையாது, என்னுடைய துறையில வந்து அதிகாரம் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக கேவலமான ஒரு ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்குது.
அந்த அதுவும் பிடிஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல திரும்பி பார்க்க வச்ச ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒரு
அதெல்லாம் நீங்க இந்தியா லெவல்ல திரும்பி பார்க்க வச்சாலும், இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஞானியாக இருந்தாலும், மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாலும், அந்த குடும்பத்தில் பிறந்தால்தான் நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அந்த குடும்பத்தில் பிறந்தால்தான்
பிடிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம் போஸ்ட்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல. ஒரு அவரோட பவருக்கு அவரோட நாலேஜுக்கு ஒரு மினிஸ்டர்.
நீங்க எதுவுமே நாங்க தரமாட்டோங்க. நாங்க பவரு, நிதி, இது எதையுமே நாங்க தரமாட்டோம். எல்லாமே வந்து எங்களுடைய ஒரே ஒரு குடும்பத்திற்கு மட்டும் தான் சார்ந்தது. நாங்க சொல்றதை செய்யறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க, முடிஞ்சா செய்யுங்க. இதுதான் நாங்க மன்னராட்சின்னு சொல்றோம்.
இந்த மன்னராட்சி தான் நம்ம எதிர்த்துட்டு இருக்கிறோம். இதை தான் நம்ம மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது மன்னராட்சி, ஒரு குடும்ப ஆட்சி, மக்களை சுரண்டக்கூடிய ஆட்சி. கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் மதிக்கிறது கிடையாது. 10 கட்சி வந்து கூட்டணிக்கு வேணும். அந்த 10 கட்சியோட கூட்டணி வச்சு வாக்குகளை பெறணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். ஆனா தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் அந்த அதிகாரத்தை ருசிக்கணும், தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் பயன்பெறணும், மக்களை பயன்படக்கூடாது, மற்றவர்களுக்கு அதிகார பகிர்வு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மன்னராட்சியை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மன்னராட்சி 2026 ஒழிக்கப்பட்டு விடும். அதுல கூட ரீசெண்டா யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு ஏதோ ஒரு பேசிட்டு இருந்தாங்க, அரசியல் அனாதைகள் ஆயிடுவாங்க எல்லாருமே, எதிர்க்கிறவங்களாம், திமுகவை எதிர்க்கிறவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஏதோ ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு. 2026 தேர்தலில் யார் அரசியல் அனாதை ஆக போறது நீங்க பாருங்களேன். இன்றைக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்களா, உங்க கூட்டணி கணக்கு எல்லாமே மைனஸ் ஆகி 26 தேர்தலில் மக்கள் உங்களை அரசியல் அனாதை ஆக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. மக்களுடைய தினசரி வாழ்க்கை வந்து பாதுகாப்பு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இன்றைக்கு கீழே இருந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு இது தெரியும். ஆனா அது எதுவுமே முதலமைச்சருக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், கட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மக்கள் நலனும் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்குது, எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்குது. இது எல்லாமே 2026 தேர்தலோட முடிவுக்கு வந்துவிடும்.
Okay sir. இப்போ புதிய தமிழகம் போன்ற கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர்றவங்களுக்கு தான் வந்து கூட்டணின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. டிவிக்கும் டிசம்பர் போல தான் கூட்டணின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு. சீமான் அவர்களும் இன்னும் கூட்டணி சார்ந்த விஷயங்கள் இன்னும் டீட்டெயிலாக சொல்லலை. அவர் முக்கியமான மக்கள் கேள்வியெல்லாம் ட்ரம்ப் கூட கூட்டணின்ற மாதிரி வந்து சாதாரணமாக வந்து எலி நகை ஆடிட்டு போயிடுறாரு. இப்படி இருக்கிறப்போ TVK அலைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்ம மிக தெளிவா இருக்கிறோம் நம்மளோட அலையன்ஸ் மேட்டர்ல. எங்களுடைய தலைவருடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இந்த பாசிச பாயாச மாடலை தவிர்த்து யாரு வந்தாலும் நாங்க கூட்டணிக்கு ஓப்பனா தான் இருக்கோம். அவர்கள் வந்தால், எங்களை நம்பி வந்தால் அரவணைக்க தயாரா இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க தயாரா இருக்கும். இதுதான் எங்களுடைய ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டுக்கு உட்பட்டு யார் வந்தாலும் நாங்கள் அதை பரிசீலிப்போம். நாங்கள் அவர்களை அரவணைக்க தயாரா இருக்கிறோம். இந்த ஸ்டாண்டை தாண்டி எங்களுக்கு வேற எந்த விதமான ஸ்டாண்டுமே கிடையாது. இதுதான் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஸ்டாண்டு. கூட்டணி அமையலையா 234 தொகுதி தனித்தே நிற்போம். தனியா நின்று நாங்க ஜெயிப்போம். மக்கள் வாக்குகளை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. மக்கள் அதுக்கு தயாராயிட்டாங்க. இன்றைக்கு நீங்க இஸ்லாமிய பெருமக்களா இருக்கட்டும், கிறிஸ்தவ பெருமக்களா இருக்கட்டும், மற்ற மதத்தினுடைய பெருமக்களா இருக்கட்டும், சிறுபான்மை பெருமக்கள் நீங்க பாதுகாவலன்னு பேசுறீங்க. ஆனா அந்த சிறுபான்மை பெருமக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக அதிமுக மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. திமுகவுடைய ஆட்சியின் மேல அதிருப்தி, அதிமுக இப்போ சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி மேல அதிருப்தி. ஏன்னா கொள்கை எதிரியான பாஜக கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அது ஒரு மதவாத கூட்டணி ஆயிடும். மதவாதம் பேசக்கூடிய, மதவாதத்தினால இந்த நாட்டையே துண்டாடக்கூடிய ஒரு இடத்துல அதிமுக போய் கூட்டணி சேர்ந்திருக்குது. திமுக ஆட்சி அதிகாரத்துல வந்ததுல இருந்தோம் ஒரு இடத்துல கூட சிறுபான்மை மக்களுக்கு காவலனாக நிக்கல. அவர்களுக்கு தேவையான எதையுமே செஞ்சு கொடுக்கல. அதிருப்தியில இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருமே எங்கள் தலைவரை இன்றைக்கு தேர்ந்தெடுக்க தயாராயிட்டாங்க. எங்கள் தலைவரை வந்து இவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதனால 234 தொகுதியிலும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு.
எங்க தலைவர் நின்னார்னா மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. அதே சமயத்துல கூட்டணி வந்தால் நாங்க அரவணைப்போம்னு சொல்றோம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம்னு சொல்றோம். 50 ஆண்டு கால ஆட்சி உங்களை எல்லாரையுமே கூட்டணியில வச்சு ஏமாத்தி இருக்கிறாங்க, உங்கள் உழைப்பை சுரண்டி இருக்கிறாங்க.
இப்போ 50 ஆண்டுகால ஆட்சி அப்படின்னா திமுக அதிமுக ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றோம்.
எல்லாரையும் தான் சொல்றோம். நீங்க 50 ஆண்டு காலமா கட்சி நடத்துறேன் ஆட்சி நடத்துறேன்னு சொல்றீங்களா, ஏன் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியல? உங்களுக்கு மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நீங்க வந்து 10 வருஷம் இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்துல பங்கு தேவைப்படுது இல்ல, மினிஸ்ட்ரி தேவைப்படுது இல்ல, உங்க குடும்பத்துல இருந்து மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி அனுப்பி விடுறீங்கல்ல, ஏன் மத்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அது ஆசை இருக்காதா? அவர்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு இருக்காதா? அவங்க பிரதிநிதித்துவப்படுத்தணும்ன்றது ஆசை இருக்காதா அவங்க கட்சியினருக்கு? ஏன் நீங்க செய்யல? உங்க குடும்பத்துல வந்தவர் தான் துணை முதலமைச்சர் ஆகணுமா? ஏன் மற்ற யாருக்கும் துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி இல்லையா? அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லையா? ஆனா திருமாவளவன் அவர்களை விட வந்து நாலேஜான ஆள் இருக்காங்களா அவங்க கூட்டணியில? சொல்லுங்க. கம்யூனிசம் போல இன்னைக்கு கம்யூனிஸ்ட் போல மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சிகள் இருக்குதா?
சாம்சங் போராட்டமே இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் பார்க்க வேண்டியது.
இவங்க தான் எதையுமே மதிக்கிறது கிடையாது. கூட்டணி கட்சியினரே தலைவர்களே மதிக்கிறது கிடையாது. ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட வந்து பக்கத்துல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் உட்காரணும், குடும்பத்துடைய வாரிசுகள் தான் உட்காரணும், கூட்டணி கட்சியில் உட்காரக்கூடாது. உட்கார வைக்கிறதுல கூட இவர்களுக்கு பாகுபாடு இருக்குது. அப்போ ஒரு மன்னராட்சி இந்த அளவுக்கு நடத்திக்கிட்டு இருக்கு, ஒரு குடும்ப ஆட்சி இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. இதுதான் நம்ம வெளிப்படையா சொல்றோம். இது போல நாங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கும் போதே மாநாட்டிலே அறிவிக்கிறோம், எங்க கூட யார் வந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரப்படும்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தூய்மையாக நேர்மையாக என்ன செய்ய போறோமோ அதை முதல்லயே சொல்லிட்டு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக எங்க தலைவர் இருக்கிறாரு, எங்க கழகம் இருக்கிறது. அதனாலதான் மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்க.
Okay sir. இதை தாண்டி இளைஞர்களை வழி நடத்துறதுல இன்னுமே கொஞ்சம் டிவிகேக்கு ஹோம்ஒர்க் தேவைப்படுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த ஹோம்ஒர்க் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவுக்கு தான் தேவை. முதல்லயே சொன்னது போல முதல்ல உங்க கட்சியினரை சரியா வழி நடத்துங்க. உங்க கட்சியினர் வந்து கடை கடையா போய் சண்டை போடுறது, பிரியாணி அண்டா உருட்டுறது, ஆயுதங்களை வச்சு சண்டை போடுறது, மாமூல் வசூல் பண்றது, மாமூல் கொடுக்கலன்னா வந்து போய் அடிக்கிறது, இது போன்ற விஷயங்களை உங்க கட்சியினர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற எந்த கட்சியும் செய்யறது. குறிப்பாக பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா இவனுங்க பாருங்க, ஆன்லைன்ல யாரோ ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர், அவர் வந்து ஏதோ ஒரு பாலியல் ஏதோ ஒரு பிரச்சனையில ஒரு பண மோசடியில ஒரு பெண்ணுக்கு வந்து மெசேஜ் அனுப்பின விஷயங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல மாட்டியிருக்கிறாரு. அவர் வந்து தவெகவுக்கு ஆதரவா ஏதோ வீடியோ எல்லாம் போட்டிருக்காராம், ஏதோ வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறான்.
அரவிந்த் சாமி பேசின விஷயத்துக்கு வீடியோ ஒன்று போடுறாங்க.
அவரை கொண்டாந்து தவெகவினோட நிர்வாகி மேல பாலியல் புகார். இது எந்த இடத்துல அவர் நிர்வாகியா இருக்கிறாரு? முதல்ல அவர் அடிப்படை உறுப்பினரா? அவர் நிர்வாகி நீங்க எப்படி சொல்ல முடியும்? அடிப்படை உறுப்பினரே கிடையாது, நிர்வாகியே கிடையாது. நிர்வாகினா யாரு நீங்க சொல்லுங்க? எந்த இடத்துல அவர் நிர்வாகியா இருக்காரு? என்ன பொறுப்புல இருக்காரு? ஏன்னா இங்க திமுகவுடைய அபிமானின்னு மிக தெளிவா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஒருத்தன் மாட்டியிருக்கிறான். அத்தனை அமைச்சர்கள் கூட போட்டோ எடுத்து வச்சிருக்கிறான்.
வீடு ஃபுல்லாக ஃபோட்டோவாக இருக்குது.
திமுகவுடைய அபிமானி நீங்களே சொல்றீங்க, திமுக கட்சிக்காரன் கிடையாது, திமுக அபிமானின்னு சொல்றீங்க. அது என்ன உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்க வந்தா தக்காளி சட்னியா?
யாரோ ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு, தாவேகாக்கு ஏதோ 2-3 இடத்துல ஆதரவா வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னா அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா அது என்ன தவெக கட்சிக்காரங்க பண்ணதாயிடுமா? அது தவெக நிர்வாகிகள் பண்ணதாயிடுமா? அப்ப திட்டமிட்டு பரப்புரை செய்றீங்கல்ல, முதல்ல உங்க கட்சியினருக்கு இளைஞர்களை நீங்க வழி நடத்துங்க. எங்க தலைவர் என்ன பண்றாரு? அம்பேத்கரை கொண்டாடுங்கள்னு சொல்றாரு. அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவுக்கு அம்பேத்கரை வந்து உயர்த்தி பிடியுங்கள், கொண்டாடுங்கள் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் தென் மாவட்டங்கள்ல எந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகள் நடந்திருக்குது, எந்த மாதிரியான கலவரங்கள்லாம் அதன் மூலமா நடந்திருக்குது, எத்தனை விஷயங்கள் இது தொடர்பா நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த தென் மாவட்டத்துல ஒட்டுமொத்த இளைஞர்களும் சாதிய பாகுபாடு பார்க்காம அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறாங்க, அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறாங்க, அம்பேத்கரை வணங்குறாங்க அன்றைக்கு எங்க தலைவர் சொன்னதுக்கு பிறகு. அப்ப இதுதான் இளைஞர்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமைக்கு அழகு. ஆனா நீங்க எப்படி வழிநடத்துறீங்க? எவனோ ஒருத்தன் ரீல்ஸ் போட்டான், அவன் தப்பு பண்ணிட்டான், அவனை தூக்கி தாவேக்காரன்னு சொல்லி போஸ்ட் போடு அப்படின்னு நீங்க போயிட்டு இருக்கீங்க. இதுவா இளைஞர்களை வழிநடத்துறது? அப்போ முதல்ல நீங்க திமுகவை இளைஞர்களை வழிநடத்த சொல்லுங்கள். எங்கள் தலைமை மிகச் சரியாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கள் இளைஞர்கள் மிகச் சரியாக அரசியலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாமக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்குது, தலைவர் மாற்றம் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி வந்து பாமக வந்து 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாமக வந்தால் தவெகவோட அலைன்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லிட்டோமே, எங்களை நோக்கி எங்கள் செயல்பாட்டுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களை நோக்கி வந்தால் நாங்கள் யாராக இருந்தாலும் அரவணைக்க தயார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க தயார். வராங்களா இல்லையான்றது அவங்களுடைய இஷ்டம், அவங்களுடைய முடிவு. அவர்கள் வரவில்லை என்றாலும் நாங்கள் மிக தெளிவாக எங்கள் பயணத்தில் இருக்கிறோம், அதற்கான வேலைகள் இருக்கும். 234 தொகுதிகளிலும் வெற்றிக்கான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது, மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து கூட்டணியை நம்பியோ திமுக போல கூட்டணி இருந்தாதான் அதிகாரத்துக்கு வர முடியுன்றதை நம்பியோ நாங்கள் கிடையாது. நாங்கள் ஒரே ஒரு கூட்டணி, எப்பவுமே நம்பக்கூடிய கூட்டணி மக்கள் கூட்டணி. எங்களுடைய தேர்தல் வியூகம் வந்து மக்கள் தான், எங்களுடைய பலம் மக்கள் தான். நாங்கள் மக்களை நோக்கி தான் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு வந்தால் அரவணைக்க தயார் தான் நாங்கள் அன்னைக்கு மேடையில் எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு.
Okay sir. இப்போ விஜய் அவர்களோட நடைப்பயணம் இன்னும் 2 மாதத்துக்குள்ளே இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு உங்களோட பொதுச் செயலாளர் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருந்தார். எப்போ அது ஸ்டார்ட் ஆகுது, என்ன மாதிரியான ஒரு பயணம் அவர்கள்?
அதான் 2 மாசத்துல அவரே சொல்லிட்டாரு. அப்புறம் அது எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா எக்ஸாக்ட் டேட்டா தலைவர் அறிவிக்க போறாரு.
ஓ
அதற்கான தேதிகள் வரும். இப்போதைக்கு நமக்கு அந்த பூத் கமிட்டி டிஸ்கஷன் வந்து 26, 27 நடக்குதுன்னு சொல்லிட்டு கோவையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியா இருக்குது கட்சியில இருந்து. தொடர்ந்து எந்த விஷயம் நடந்தாலும் முன்கூட்டியே அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும், அதற்கான தேதிகள் வெளியாகும், அதற்கான நிகழ்ச்சி நிரல்கள் வெளியாகும். உங்ககிட்ட சொல்லாம எதையும் செய்ய மாட்டாரு, கண்டிப்பா சொல்லிட்டு தான் செய்வாரு. மறைமுகமா நாங்க எதையும் செய்ய மாட்டோம். எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட்டு இதான் செய்ய போறோம், இப்படிதான் செய்ய போறோம்னு சொல்லிட்டு தான் செய்வோம். கவலையே படாதீங்க, எல்லா செய்திகளும் விரைவில் வரும்.
ஓகே சார். எவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான எங்களோட பயன்மிக்க நன்றி. Thank you.